மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகுஞ்செல்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. எதிரிகளோட ஆற்றலை வற்ற செய்பவன் தான் கந்தன். ஆறு திருமேனிகளும் சேர்ந்து ஓருருவாய் நின்றவன் அவன். இந்த கந்தன் தான் ஆன்மாக்களுக்கு பற்றுக்கோடா இருக்கான். இந்த முருகப்பெருமானோட பெருமைகளை சொல்ற புராணம் தான் கந்த புராணம். இத எளிமையான தமிழ்ல இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம். கந்த புராணம். புராணம்ங்கிறது சுருக்கமா உள்ள வேதங்களை தெளிவா விரிவா விளக்கமா எடுத்து சொல்றதுதான். வேதத்துல இருக்கிற தர்ம விதிகள் படிக்கிறதுக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கும் சிரமமா இருக்கும். அத பாமர மக்களும் புரிஞ்சுக்கிற வகையில கதைகளா எழுதி வச்சிருக்காங்க. புராணங்களை கதை வடிவத்துல வேதங்கள் இதிகாசங்களோட உட்பொருளை கொஞ்சம் கற்பனை கலந்து எல்லாரும் எளிதில புரிஞ்சுக்க கூடிய வகையில அமைச்சிருக்காங்க. புராணங்கள்ல வர புராணா முற்காலத்துல நடந்ததுன்னு அர்த்தம். புராணங்களை வேதத்தோட கண்ணாடின்னு சொல்லலாம். அந்த காலத்துல பதினெட்டு புராணங்களும் சமஸ்கிருதத்துல தான் இருந்துச்சு. இந்த புராணங்கள்ல ஒன்னா இருக்கிற ஸ்கந்த புராணத்துல இருக்கிற சங்கர சங்கீதையின் ஒரு பகுதி தான் ஏழு காண்டங்கள் கொண்ட சிவரகசிய காண்டம். இதுல இருந்துதான் கச்சியப்ப சிவாச்சாரியார் தமிழ்ல கந்த புராணத்தை எழுதினாரு. இந்த கச்சியப்ப சிவாச்சாரியார் காஞ்சிபுரத்துல கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டுல வாழ்ந்தவர். இவர் காஞ்சிபுரத்துல இருக்கிற குமரக்கோட்டத்தோட அர்ச்சகரா இருந்த காளத்தியப்ப சிவாச்சாரியாரோட புதல்வர். தமிழ் சமஸ்கிருதம்னு ரெண்டு மொழிகள்லையும் வல்லவரா இருந்த கச்சியப்பரோட கனவுல முருகன் வந்து கந்த புராணத்தை தமிழ்ல எழுத சொல்லியிருக்காரு. தன்னால எழுத முடியுமான்னு தயங்கின கச்சியப்ப சிவாச்சாரியாருக்கு கந்த புராணத்தோட முதல் அடிய திகட சக்கரம் சிம்முகம் ஐந்துலான்னு முருகப்பெருமானே எடுத்து கொடுத்திருக்காரு. திகட சக்கரம்ங்கிற வார்த்தைய திகழ் தசக்கரம்னு எடுத்துக்கணும். அதாவது திகழ்கின்ற பத்து கைகளை உடையவன், செம்முகம் ஐந்து உடையவன்னு விநாயகரை போற்றி தொடங்குது இந்த வரி. இத தொடக்கமா வச்சு கச்சியப்பர் பாட தொடங்கியிருக்காரு. தினமும் நூறு நூறு பாடல்களா எழுதி முருகன் காலடியில வச்சிருவாரு. மறுநாள் பார்த்தா பாடல்கள்ல சில திருத்தம் செஞ்சிருக்குமா. கச்சியப்பர் சங்கர சம்ஹிதையில இருந்து முதல் ஆறு காண்டங்களான சம்பவ காண்டம், அசுர காண்டம், மகேந்திர காண்டம், யுத்த காண்டம், தேவகாண்டம், தட்சகாண்டம் மட்டும் கந்தபுராணத்துல சேர்த்திருக்காரு. சிவாச்சாரியார் தான் இயற்றின பத்தாயிரத்தி முன்னூத்தி நாப்பத்தஞ்சு பாடல்களை இந்த ஆறு காண்டங்களா பிரிச்சுட்டாரு. நூலை இயற்றின பின்னாடி அரங்கேற்றத்துக்கு ஏற்பாடு பண்ணிருக்காங்க. கடவுளை வணங்கிட்டு திகட சக்கரம்னு பாட்டா அவர் வாசிச்சதும் ஒரு புலவர் திகட சக்கரம்னா என்னன்னு கேட்டிருக்காரு.
திகழ் தசகரம்னு சொல்லியிருக்காரு கச்சியப்பர். லகரமும் தகரமும் சேரும்போது அது டகரமா மாறுற சந்தி இலக்கண முறை தொல்காப்பியத்திலையும் இல்ல, அதுக்கு பின்னாடி வந்த எந்த இலக்கண நூல்கள்லயும் இல்ல. நீங்க எப்படி இந்த மாதிரி சேர்த்தீங்கன்னு வாதம் பண்றாங்க. இதனால கந்தபுராணம் அரங்கேற்றம் நின்னுடுச்சு. அன்னைக்கு இரவு அவரோட கனவுல வர்ற முருகன் நாளை அந்த புலவரோட சந்தேகம் சரியான முறையில் தீர்க்கப்படும்னு சொல்றாரு. மறுநாள் அரங்கேற்றம் தொடங்குற நேரத்துல ஒரு புலவர் கையில வீர சோழியம்ங்கிற நூலோட அரங்கத்துக்கு வர்றாரு. அதுல சந்திப்படலத்துல பதினெட்டாவது செய்யுள்ள திகட சக்கரம்னு தொடரும் இலக்கண விதி இருக்குன்னு எடுத்து சொல்றாரு. புலவர்கள் திருப்தி அடைஞ்சதும் வந்த புலவர் மறைஞ்சிட்டாரு. அப்பதான் அவங்க சந்தேகத்தை தீர்க்க கச்சியப்பருக்கு முதலடி எடுத்து கொடுத்த முருகப்பெருமானே நேர்ல வந்திருக்காருன்னு தெரிஞ்சு எல்லாரும் மெய்சிலிர்த்து போறாங்க. இந்த அரங்கேற்றம் நடந்து முடிய ஒரு வருஷம் ஆகிருக்கு. இந்த புராணத்துல வர்ற சூரபத்மன் ஆணவ மலம், சிங்கமுகன் கண்மமலம், தாரகன் மாயாமலம், கந்தனோட திருக்கைவேல் ஞானம், ஞான பண்டிதனாகிய கந்தவேல் மும்மலங்களை அறுத்து ஆன்மாக்களாகிய தேவர்களை பந்தத்துல இருந்து விடுவிச்சாருங்கிறது தான் கந்த புராணத்தோட உட்பொருள். இப்போ கந்த புராணத்துக்கு உள்ள போலாமா? வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே பண்ணிக்கோங்க. படைப்பு தொழிலை செய்யறதுக்கு தனக்கு உதவியா பிரம்மதேவன் பதினோரு மானச புத்திரர்களான பிரஜாபதிகளை உருவாக்குறாரு. மரீசி, அத்ரி, ஆங்கிரசர், புலஸ்தியர், புலகர், கிரது, வசிஷ்டருங்கிற சப்த ரிஷிகளோட தக்சன், விஸ்வகர்மன், பிருகு, காசியபர் இவங்களும் சேர்ந்தவங்க தான் பதினோரு பிரஜாபதிகள். அவங்கள தக்ஷ பிரஜாபதி ஈசனான சிவபெருமான் மேல தீவிரமான பக்தி கொண்டவனா இருக்கான். பிரம்மாவோட அறிவுரையின்படி தக்ஷன் தான் அழியாம இருக்கிறதுக்காக சிவபெருமான நோக்கி தவம் செய்யறான். தவத்தை மெச்சி வரம் கொடுக்க வந்த சிவபெருமான் கிட்ட எல்லா அண்டங்களையும் ஆள்ற பதவியும் நீங்க எனக்கு மருமகனா வரணுங்கிற வரத்தையும் கேட்டு வாங்கிக்கிறான். இது இப்படி இருக்க ஒரு தடவை கைலாயத்துல சிவபெருமான் கிட்ட என்னாலதான் எல்லா உயிர்களும் இந்த உலகத்துல இயங்கிட்டு இருக்கு, நான் இல்லேனா எதுவுமே நடக்காதுன்னு சொல்றாங்க பார்வதி. அதனால அவங்களுக்கு புத்தி புகட நினைக்கிற சிவபெருமான் பார்வதியை விட்டு விலகுறாரு. சக்தியை விட்டு சிவம் பிரிஞ்சதால உலகத்துல எந்த இயக்கமும் நடக்காம நின்னு போச்சு. அப்போதான் பார்வதிக்கு உண்மை தெரியுது. மறுபடியும் சிவபெருமான அடையிறதுக்காக யமுனை நதியில வலம்புரி சங்கா மாறி தவம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்துல யமுனை நதிக்கு தட்சன் தன் மனைவியோட நீராட வர்றாரு. அங்க இருந்த தாமரையில வலம்புரி சங்கு இருக்கிறத பார்த்து அத கையில எடுக்கிறான். அத அவன் கையில எடுத்ததும் அது ஒரு பெண் குழந்தையா மாறிடுது. அந்த குழந்தைய தன்னோட குழந்தையா நினைச்சு தாட்சாயினின்னு பேர் வச்சு வளர்க்க ஆரம்பிக்கிறான். தாட்சாயினி வளர்ந்து திருமண வயசு அடைஞ்சதும் அந்த ஈஸ்வரனையே திருமணம் செய்ய ஆசைப்படுறாங்க. அவரை அடையிறதுக்கு தினமும் பூஜை செஞ்சு விரதமும் இருக்காங்க. இத தக்ஷன் தெரிஞ்சுக்கிறான். இறைவனான சிவபெருமானே தனக்கு மருமகனாயிட்டா நமக்கு இன்னும் புகழும் அதிகாரமும் கிடைக்கும்னு நினைச்சு திருமணத்துக்கு சம்மதிக்கிறான். ஆனா திருமணத்தன்னைக்கு சிவபெருமான் முகூர்த்த நேரத்துல மறைஞ்சு போயிடுறாரு. கொஞ்ச நாள்லயே தட்சனுக்கும் தெரியாம தாட்சாயினிய கைலாயத்துக்கு கூட்டிட்டு போறாரு. இதனால தட்சனுக்கு சிவபெருமான் மேல கோபம் வருது.